உன் கனவுகளின் தேசத்தை கட்டியெழுப்ப ஒரு நேரம். தனிமையில் நீ அழுகையுடன் இருப்பதை விட உன் கனவுகளை நினைத்து புன்னகைப்பது சிறப்பு. Instead of crying in solitude, smiling while thinking about your dreams is more powerful. வாழ்க்கை சோதனை செய்கிறது என்பதற்காக சரியாது. ஒவ்வொரு தளர்வும் ஒரு படிக்கல். உன்னால் முடியும். Just because life tests you, it doesn't mean you should give up. Every setback is a stepping stone. You can do it. உன்னை நீ அன்புடன் நேசி. மற்றவர்களின் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் கவலைப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையின் நாயகன் நீயே. Love yourself deeply. Don't worry if others don't validate you. You are the hero of your own life. இருட்டான காலங்களுக்குப் பிறகு விடியல் உறுதியானது. தூரத்தில் இருக்கும் ஒளியை நம்பி முன்னேறு. After dark times, dawn is certain. நீ இப்போது எவ்வளவு அழுத்தமாக இருந்தாலும் உன் உள்ளே எரியும் ஒரு கதிரவன் இருக்கிறான். அந்த ஒளியை நம்பு, நீ முடிக்கலாம்.